நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே பரவலாக வெப்பச்சலன மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, மேற்கு மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் வடமேற்கு உள் மாவட்டங்கள் இந்த பகுதிகளில் அதிக அளவிலான மழைப்பொழிவை பதிவு செய்துவிட்டு உட்பகுதிகள் டெல்டா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தலை. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மட்டும் சில இடங்களில் தூறல் மழையை பதிவு பண்ணியிருக்கு. அதற்கான ரெயின்ஃபால் டேட்டாவும் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஆனால் நம்ம எதிர்பார்த்திருந்ததை போலவே அந்த உட்பகுதிகளில் திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டம்லாம் நேற்றைய தினம் வந்து பெரிய அளவில் மழைப்பொழிவை பெறலை. அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் ஒரு மேசிவான ஆக்டிவிட்டியை நம்மளால் வந்து பார்க்க முடியல. ரெயின்ஃபால் டேட்டா கிடைத்திருக்கிறது. கிடைத்திருக்கக்கூடிய மழை அளவுகளை வைத்துக்கொண்டு நம்மால் உறுதி செய்யக்கூடிய விஷயம் என்பது இதுதான். ஸோ இன்னைக்கு அப்படி இருக்காது, இன்னும் கொஞ்சம் இன்டீரியர் பார்ட்ஸ்லையும் நல்ல மழைப்பொழிவை அது வந்து பதிவு செய்யும் அப்படிங்கிற மாதிரி எதிர்நோக்கி காத்திருக்கலாம். லாஸ்ட் 24 ஹவர்ஸில் திண்டுக்கல் மாநகராட்சியில் 80 மில்லிமீட்டர் அளவு மழை வெப்பச்சலனத்தின் வாயிலாக பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து ஒரு சிறப்பான மழை அளவு தான். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயத்தில் கூட 68 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. சரி, நேற்றைய மழை இருக்கட்டும், இன்னைக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை சிறப்பாக பதிவாக வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நேற்றைய மழையினுடைய முன்னோட்டத்தை நான் வந்து சொல்லிடுறேன். முன்னோட்டம்ங்கிறது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கூட இருக்காது, அதற்கும் குறைவாக தான் இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் கொஞ்சம் நல்ல மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். திருப்பத்தூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான வெப்பச்சலன மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சிராப்பள்ளி, திருப்பூர், கோயம்புத்தூர், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் என சில பல மாவட்டங்களில் நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை மட்டுமல்லாது பெரம்பலூர், கடலூர், திருவாரூர், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் மற்றும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கு மழை வந்து பதிவாகலை. ஸோ அதை நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி இந்த கண்டிஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். எதனாலனா சுழற்சி வந்து தெற்கு ஆந்திராவுக்கு அருகில் இல்லை மத்திய ஆந்திரான்னு சொல்லலாம், மத்திய ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இப்பயும் அதான் சொல்கிறோம், அதற்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது வடகோடி தமிழகம் என்பது கண்டிப்பாக பலனடையும் இதன் வாயிலாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும், அதில் மாற்றங்கள் வந்து எதுவுமே வந்து கிடையாது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். மேகமலை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் உண்டு. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கலாம்.
அருப்புக்கோட்டை விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், சாத்தூர் கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கோவில்பட்டி சாயல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஏதேனும் இடங்களில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ரெண்டைக்குளம் கம்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. கேரளாவிலும் பார்த்தீங்கன்னாக்கா மூணார் சுற்று வட்டார பகுதிகள், மூணார் வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், வால்பாறை வந்து தமிழக பகுதி, மூணார் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கொஞ்சம் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். ஸோ அந்த பகுதிகளெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை வந்து பதிவாகலாம். நேற்றைய தினமும் கொடைக்கானலில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சில இடங்களில் தரமான மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸும் வந்து கிடைச்சிருக்குது. நீ அஃபிஷியல் ரெயின்ஃபால் டேட்டாவாக விடுங்க, அஃபிஷியல் ரெயின்ஃபால் டேட்டா ஒன்று சொல்லும் ஒரு பகுதியில் மழை மாநில எந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குது. இப்போ கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னாக்கா அங்கே பெய்த மழை அளவுகளெல்லாம் இதனால் வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. அஃபிஷியல் ரெயின் டேட்டாங்கிறது கொடைக்கானலில் இருக்குது. கொடைக்கானலில் பெஞ்ச மழை மட்டும்தானே தெரியும். இன்னும் நம்ம நிறைய இடங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதி, அந்த மழைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், இங்கெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத, எந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குதுங்கிறதெல்லாம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ இது ஒரு டிராபேக். இன்னும் இந்த மலைப்பாங்கான இடங்களில் அதிக மழைமானிகள் வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளும் கூட. ஒட்டஞ்சத்திரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நேற்றைய தினமே ஒட்டஞ்சத்திரத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகி இருப்பதாக தான் தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் திருவேங்கடத்தில் நல்ல மழை நேற்று பதிவாக இருந்தது. ஆக்சுவலாக ரெயின்ஃபால் டேட்டால அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை. பட் தென்காசி மாவட்டத்தின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பட் அஃபிஷியல் TNSDMA, அதாவது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் பட்டியலில் அந்த லிஸ்ட் வந்து வரல. பட் சில ரெயின் காஜஸ் இருக்குது கிராமப்புற பகுதியில், அங்கெல்லாம் வந்து நல்ல மழை வந்து பதிவாகி இருக்கிறது. பழனி அருகில் கூட இன்று நாம் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பழனி ஒட்டஞ்சத்திரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் கள்ளிமண்டையம் சுற்று வட்டார பகுதி, நேற்றும் வந்து கள்ளிமண்டையத்தில் கனமழை வந்து பதிவாகி இருந்தது. அந்த ரெயின்ஃபால் டேட்டா கிடைக்கும் போது நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ இன்றைக்கும் வந்து சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. தாராபுரம் திருப்பூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில், கோயம்புத்தூர் காரமடை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், உதகமண்டலம் சுற்று வட்டார பகுதிகளில், நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதற்கும் அமைப்பு என்பது இருக்கிறது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. குடியூர், குட்டையூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், சென்னாம்பட்டி மற்றும் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள்ல அங்கங்கே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. தேன்கனி கோட்டை மற்றும் காரிமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், கிருஷ்ணகிரி ஓடப்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில், தருமபுரி தேன்கனி கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். அரூருக்கு நெருக்கத்தில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ நேற்றைய தினம் நம்ம சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்தினமும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் மழை பதிவாகி இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா சேலம் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. பட் அந்த பகுதிகளில் குறிப்பிட்டு மழை பதிவாகி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும்னாக்கா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த பகுதிகளுக்கு இது ஒரு சாதகமான அமைப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்கிறது. சேலத்தில் 46 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகிவிட்டது. ஆத்தூரில் 44 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க. கங்கவல்லியில் 10 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்குது. ஸோ கங்கவல்லி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ நேற்று நாம் எதிர்பார்த்திருந்தோம் ஒரு மழை பதிவாகி இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். இன்றைக்கும் சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். சங்கராபுரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், சங்கராபுரம் அரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தானிப்பாடி மாதிரியான பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்ட பகுதி. ஸோ இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நேற்று முன்தினம் கொஞ்சம் நல்ல மழை பதிவானதுனால சில நாட்களுக்கு முன்பாக இப்போ நேற்று பெரிய அளவில் நம்மளால் ஆக்டிவிட்டிஸை பார்க்க முடியல. பட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்ட பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகள், தஞ்சாவூர் புதுக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்கள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள், கரூர் மாவட்ட பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மாவட்ட பகுதிகள், ஏன்னா ஆங்காங்கே மழையானது பதிவாகும். திருவாரூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு புதுச்சேரி, சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் நாம் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளை நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ வேலூர் மாவட்டத்தில் ஆம்பூர் வேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் ஜவ்வாதுமலை பகுதிகளில் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். செஞ்சி, திண்டிவனம், வந்தவாசி, திருவேதிபுரம், செய்யூர், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், தாம்பரம் மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கல்பாக்கம், திருவேதிபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக கூடும். குடியாத்தம், வேலூர், பேரணாம்பட்டு, அதே போல் ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி இது, ஆரணி மற்றும் வேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் என பல இடங்கள் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் உங்கள் பகுதியில் மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்புங்க. ஏன்னா கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதிரியான கண்டிஷன் அமைவது என்பதே அபூர்வம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கண்டிஷன்ஸ்லாம் மழை பதிவாகலைன்னா வேறு எந்த கண்டிஷன்ஸில் தான் நம்ம மழையை எதிர்பார்க்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து நினச்சிக்கணும். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் திண்டுக்கல் மாநகராட்சியில் 80 மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் 68 மில்லிமீட்டர், வேடசந்தூர் திண்டுக்கல் மாவட்டம் 63 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுக்குலாம் திண்டுக்கல் மாவட்டம் 62 மில்லிமீட்டர், சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரம் திண்டுக்கல் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், மரந்தள்ளி தருமபுரி மாவட்டம் 54 மில்லிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 52 மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 49 மில்லிமீட்டர், கொடநாடு நீலகிரி மாவட்டம் 49 மில்லிமீட்டர், சோத்துப்பாறை அணை தேனி மாவட்டம் 46 மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் திருப்பத்தூர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர். நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிடையாது. நல்ல விஷயம். திருப்பத்தூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவுக்கு மழை வந்து பதிவாக இருக்கிறது. மோகனூர் நாமக்கல் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், ஆத்தூர் சேலம் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், துறையூர் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், நாமக்கல் மாநகராட்சி நாமக்கல் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், வேம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், பழனி திண்டுக்கல் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், கரூர் மாநகராட்சி கரூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர். ஸோ கரூரிலே மழையானது பதிவாகிவிட்டது. கரூர் பரமத்தி கரூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் ஈரோடு மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், அவினாசி திருப்பூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பொன்னையார் அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். இது போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. ஸோ கரூர் மாவட்டத்தில் இது மழை பதிவாகுங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது என்பதே எனக்கு வந்து மகிழ்ச்சி வழங்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் தற்பொழுது தோன்றுகிறது. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா முகமது அப்படிங்கிற நண்பர் வந்து, ப்ரோ அறிவு பசின்னு ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? இருக்கு ப்ரோ, பட் வீடியோ போட தான் நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இமானுவேல் எக்ஸ்ப்ளோர்ஸ்னு ஒரு சேனல் ஒன்று இருக்குது. அதில் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் அண்டு மல்டி எப்படி சொல்கிறது, எனக்கு என்ன நல்லா தோணுதோ அதெல்லாம் வந்து பதிவு பண்ணுறேன். இப்போ ஐஃபோன் லான்ச் ஆகிருக்கு இல்லையா, அதை பற்றி என்னுடைய இம்ப்ரெஷன் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பதிவு ஒன்று பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். அது இல்லாமல் நம்ம எப்படி சொல்கிறது, முதல் செமிகண்டக்டர் இந்தியாவில் வந்து உற்பத்தி பண்ண போகிறோம், அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். உற்பத்திங்கிறத விட அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் வெளிநாட்டுக்கு. அது தொடர்பாக பேசி ஒரு காணொலியை பகிர்ந்திருக்கிறேன். அதே போல் என்ன நிறைய விஷயங்கள் இருக்குது, எக்கனாமிக்கலாக மெடிக்கலாக நம்ம எந்த அளவிற்கு அட்வான்ஸ்மெண்ட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜிக்கலாகவும் சரி, அதே சமயத்தில் இப்போ எங்கேயாவது போகிறது ட்ராவல் அந்த மாதிரியும் வந்து போட்டுட்ருக்கேன். அறிவு பசினும் நமக்கு சேனல் இருக்குதா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆரம்பித்தது. நிறைய இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் அதில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த சேனலை வச்சுருந்தேன். பட் அதற்கு போதுமான அளவு வரவேற்பு மக்களிடம் கிடைக்கவில்லைங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ கொஞ்சம் நாளடைவில் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காணொலி வந்து தெரியும் பொழுது சில நண்பர்கள் வந்து அதை வந்து பின்பற்றுறாங்க, பின்தொடர்றாங்க. பட் கண்டிப்பாக அதில் காணொலிகள் வரும் வருங்காலத்தில். நான் வந்து முயற்சி பண்ணுறேன் அதில் காணொலிகளை பகிர்றதுக்கு.
நன்றி, இதை வந்து தெரியப்படுத்தியமைக்கு உறக்க சொன்னதற்கு. காத்திருங்க, கூடிய விரைவில் அறிவு பசிலையும் காணொலிகள் வரும். ரங்கராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து பி ரங்கராஜ்னு நினைக்கிறேன். ஈரோடு மாவட்டம் சக்தி வட்டம் தெற்கு மலை உண்டா சார்? வாய்ப்பு இருக்குது ப்ரோ, வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. தம்பி வணக்கம், பிரண்டு நிலையில் இனி வரும் நாட்களில் எப்படி இருக்கும் தெரியப்படுத்தவும். 7ஆம் தேதி எங்கள் ஊரில் 7 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரயின் இருக்கா இல்லையா சொல்லுங்க. சரியா தம்பி, thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் தான் சொல்லிட்டேனே, இனி வரக்கூடிய நாட்களில் இலங்கையிலையும் அவ்வப்பொழுது மழை வந்து பதிவாகும். பட் ஒரு மாசிவான ரெயின்ஃபால் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் காத்துட்ருக்கு மட்டக்களப்பு பகுதிக்கு. Gautham Suresh, sorry Emmanuel sir, Salem மாவட்டம் கிழக்கு பகுதி எப்பொழுது மழை வரும்? கண்டிப்பாக வரும், நம்பிக்கையோட காத்துருங்க. ஆல்ரெடி பதிவாகி இருக்குது. கங்கவல்லியிலலாம் மழை வந்து பதிவாகி இருக்குது, ஆத்தூரில் மழை வந்து பதிவாகி இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களிலும் நம்ம அவ்வப்பொழுது மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். அருண் பாலா ஒரு இதயம் கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த என்னுடைய இதயத்தை வழங்குகிறேன். அதன் பிறகு சங்கர், தருமபுரி மாவட்டத்தில் அதிகாலை 4 மணி வாக்கில் இடி மின்னலுடன் ஹாஃப் அன் அவர் நல்ல மழை சகோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ தருமபுரி மாவட்டத்தில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள்லேயே அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. பட் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அந்த பகுதிகளுக்கு இருக்கும். கதிர்வேல், திண்டுக்கல் டில் டேட் சம்பவம் செஞ்சது. No rain, many places going to dry after long time அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போ பேஞ்சிருக்கு சில இடங்களை நான் வந்து பார்த்தேனே, இப்போ ரெயின்ஃபால் டேட்டாவில் கூட சொல்லியிருக்கிறேன்னா இனி வரக்கூடிய நாட்களிலும் பதிவாக பாருங்க. திண்டுக்கல் மாநகராட்சியில் 80 மில்லிமீட்டர் அளவு மழை என்பது சிறப்பு மிக்கது தானே. ஸோ காமாட்சிபுரத்துலேயும் மழை வந்து பதிவாக இருக்குது இல்லையா? ஒட்டஞ்சத்திரம் அருகிலேயும் மழை வந்து பதிவாக இருக்குது இல்லையா? கள்ளிமண்டையம் பகுதிகளிலும் மழை வந்து பதிவாக இருக்குது இல்லையா? ஸோ கொடைக்கானல்லையும் மழை வந்து பதிவாக இருக்குது. ஸோ பதிவாக இருக்குது லாஸ்ட் 24 ஹவர்ஸில். இனிமேல பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். துரைசாமி, பொள்ளாச்சி வடக்கு இடி மின்னல் வந்தது, மழை தூறல் போட்டது, வரவில்லை. தென்மேற்கு பருவமழையா இல்லை வடகிழக்கு பருவமழையா? இது வந்து வெப்பச்சலன மழை. ஆக்சுவலாக வெப்பச்சலன மழை உட்பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கூட இப்போ மேற்கு காற்று உள்ள ஊடுருவி தானே உள்ளே வந்து உங்களுக்கு வெப்பச்சலனத்தை உருவாக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு அந்த மேற்கு மாவட்டங்கள்லேயே சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையெல்லாம் பதிவாகுவது உண்டு. அந்த மேற்கு திசை காற்று கொஞ்சம் வீக்காக இருக்கும் போது. இப்போ சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகும்போது மறுபடியும் மேற்கு திசை காற்று கொஞ்சம் வீரியம் அடையும். அப்போ கர்நாடக மாநில காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆக்டிவ் ஆகிடும் வெஸ்டர்லி விண்ட்ஸ். இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சுழற்சி உருவானுச்சுனாக்கா மேற்கு திசை காற்று வீரியம் அடையும், சுழற்சி இல்லைனாக்கா வீரியம் இழந்து காணப்படும். முனிராஜ், கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதிகளில் மழை இல்லை எப்போ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும், அதற்கான வாய்ப்பும் கூடுதலாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ராஜா ஆடியோ ஐயம்பட்டி அப்படிங்கிற நண்பர் வந்து மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுக்கா ஏழுமலை அருகில் ஐயம்பட்டியில் நேற்று நல்ல மழை ப்ரோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அந்த பகுதிகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியில் மழை பதிவாக இருக்கிறது தெரியும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களிலும் அந்த மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தேனி மாவட்ட பகுதியில், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. இஸ்ரவேல் பரமானந்தம் இமானுவேல் சார், கோடை காலத்திற்கு பிறகு தென்காசி மாவட்டம் காற்று பகுதியான ஆலங்குளம் அருகே கடங்கநேரி சுற்றுவட்டாரம், மூத்துமலை சுற்றுவட்டாரம் மாலை வேளையில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்தது. ஆமாம், நேற்று நல்ல மழை பெஞ்சிருக்கு. அதனால தான் சொன்னேன், சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவு மழையும் அந்த பகுதிகளில் பதிவாகி இருக்குது. பட் ரெயின்ஃபால் டேட்டால அது வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகலை, அதாவது தெரியல அப்படின்னு சொல்லலாம். சில கிராமப்புற பகுதிகளில் அந்த அளவுக்கு மழை வந்து பதிவாகி இருக்குது. திருவேங்கடத்தெல்லாம் நல்ல மழைன்னு நினைக்கிறேன். எனக்கு நேற்று வந்து ஒரு சில பகுதிகளின் மழை அளவுகள் கிடைச்சது, நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். Paal Pandi Paal Pandi so very hot sir Nilakottai அப்படிங்கிற மாதிரி வருத்தமாக இருக்கிறது. காத்திருங்க, கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். Mohammed, this year classic way of thunderstorm activity is damnly missing in south TN. Pachai areas getting thunderstorm, proper west to east thunderstorm steering totally missing, Sivaganga to north coastal of Ramnad அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த கண்டிஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளுக்கு இதற்கு முன்னாடியே ஒர்க் அவுட் ஆயிருக்கணும், அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான கண்டிஷன்னு சொல்லலாம். இந்த மேற்கு மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ். இடையே இடையே சிவகங்கை மாவட்டத்தில் மழையானது பதிவாகும், நம்பிக்கையோடு நம்ம காத்திருப்போம். மணி எஸ் YHP மிரட்டு நிலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மழை வாய்ப்பு இருக்குது, நம்பிக்கையோட காத்திருங்க. அவ்வளோதான் தோழர்களே, கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள், அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். மழை அளவுகள் தொடர்பாக நம்ம பார்த்துருக்கிறோம், மழை வாய்ப்புகள் தொடர்பாக பார்த்துருக்கிறோம், வானிலை தொடர்பாக சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.